Jegadevi bypass அருகில் திமுக புதிய கொடிக்கம்பத்தில் புதியகொடியை மதியழகன் எம்எல்ஏ ஏற்றி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தொகுதிக்கு உட்பட்ட ஜெகதேவி பைபாஸ் அருகில் திமுக புதிய கொடிக்கம்பம் கொடியேற்று விழா திமுக மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன் தலைமையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு புதிய கொடிக்கம்பத்தில் கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசியதாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். பெண்களுக்கு மாதம் மாதம் 15ஆம் தேதி 1000 ரூபாய் உங்கள் அக்கவுண்டிற்கு வந்து விடுகிறது. விடுபட்டவர்களுக்கு விரைவில் அவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் கிடைக்க தமிழ்நாடு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து வருகிறார். இதேபோல் படிக்கும் பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் செய்து வருகிறார். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் அறிஞர் மாநில விவசாய அணி துணை செயலாளர் டேம் வெங்கடேசன், மாவட்ட பொருளாளர் கதிரவன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ.சி. நாகராஜ், ஒன்றிய துணை செயலாளர்கள் ராஜ் என்கின்ற ராஜதுரை, மீனாட்சி, தங்கமணி, சுரேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் வெங்கடேசன், கிருஷ்ணன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ். பாலாஜி, மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் ரூபேஷ், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் லட்சுமி பிரியா, ஒன்றிய இலக்கிய அணி அமைப்பாளர் நவீன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நெடுஞ்செழியன் சுப்பிரமணியன் உள்பட 500க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.